வரலாறு நமக்கு சொல்லப்படுவது போல எளிதாக புரிந்து கொள்ளும்படி அழகா அடுக்கி வைக்கப்பட்டுள்ள ஒரு கதை. பல நூற்றாண்டுலா இந்திய பள்ளி மாணவர்கள் டெல்லி சுல்தானகத்தின் முதல் சுல்தானும் மம்லுக் வம்சத்தை நிறுவியவருமான குத்புதீன் ஷேபக்கின் மரணத்தை பற்றி ஒரு சாதாரணமா கிட்டத்தட்ட சலிப்பான கதையைத்தான் கற்றுக்கிட்டிருக்கிறார்கள். அதிகாரப்பூர்வ பதிப்பின்படி ஆயிரத்தி இருநூற்று பத்தாம் ஆண்டு லாகூரில சாம்கன் அல்லது போலோ விளையாடி கொண்டிருந்த போது சுல்தான் தற்செயலாக தனது குதிரையிலிருந்து விழுந்துவிட்டார். இந்த வீழ்ச்சி மிகவும் கடுமையாக இருந்தது. அவரது சேனத்தின் கைப்பிடி அவரது மார்பில் குத்தி அவரது அகால மரணத்துக்கு வழிவகுத்தது. இந்த பதிப்பு அவரது மரணத்தை ஒரு சோகமான விபத்தாக சித்தரிக்கிறது. டெல்லி சுல்தானகத்தின் மாபெரும் சாகசத்தில ஒரு அடிக்குறிப்பா, எந்த நாடமோ அல்லது ஆழமான அர்த்தமோ இல்லாத ஒன்னாக காட்டுகிறது. இந்த பரவலா ஏற்றுக்கொள்ளப்பட்ட கணக்கு பல தலைமுறைகளா பரப்பப்பட்டு வருகிறது. எந்த பாடப்புத்தகங்களிலும் வரலாற்று சுருக்கங்களிலும் இடம் பிடித்துள்ளது. இது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்கு உதவுகிறது: வரலாற்றை நேரடியான நிகழ்வுகளின் தொடர்ச்சியா முன்வைப்பது, கடந்த காலத்தின் சிக்கல்களையும் மோதல்களையும் மறைப்பது. ஒரு ஓய்வு நேர விளையாட்டின் போது நடந்த ஒரு தற்செயலான மரணத்தை பற்றிய கதை, ஒரு கலகம், பழிவாங்கல் மற்றும் ஆழ்ந்த விசுவாசத்தை பற்றிய கதையை விட மிகவும் சர்ச்சைக்குரியது அல்ல. இது படையெடுத்த சுல்தானுக்கும் அவரது அதிகாரத்துக்கு முழுமையா அடிபணிய மறுத்த வீரம் மிக்க ராஜபுத்திர இளவரர்களுக்கும் இடையிலான கொதிக்கும் பதட்டங்களை வசதியாக மறைக்கிறது. இந்த எளிமையான கதை பெரும்பாலும் நிறுவப்பட்ட ஒழுங்கை ககுலப்பதையோ அல்லது சுல்தானகத்தின் உத்தியோகபூர்வ நீதிமன்ற குறிப்புகளை கேள்வி கேட்பதையோ விரும்பாத வரலாற்றாசிரியர்களா நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த அமைதியான மேற்பரப்பின் கீழ் மிகவும் கவர்ச்சிகரமான மற்றும் வீரமிக்க கதை உள்ளது. இது நமது கூட்டு நினைவிலிருந்து வேண்டுமென்றே மறைக்கப்பட்டு அழிக்கப்பட்ட ஒரு கதை. இந்த மறைக்கப்பட்ட வரலாறு ஒரு விபத்தை பற்றி பேசவில்லை, மாறா அளவற்ற விசுவாசமும் உணர்வும் கொண்ட ஒரு உயிரினத்தா நிகழ்த்தப்பட்ட ஒரு திட்டமிட்ட பழிவாங்கல் செயலை பற்றி பேசுறது. இது சுல்தானிலிருந்து ஒரு துணிச்சலான ராஜபுத்தியர் இளவரசனுக்கும் அவரது இன்னும் துணிச்சலான தோழனுக்கும் ஒரு அற்புதமான குதிரைக்கும் கவனத்தை மாற்றும் ஒரு கதை. பல பாரசிய வரலாற்று நூல்களில் காணப்பட்டு உள்ளூர் ராஜபுத்திர கதைகளில் பாதுகாக்கப்பட்டுள்ள இந்த மாற்றுப்பதிவு ஜே நமக்கு கற்பிக்கப்பட்டவற்றின் அடிப்படையே சவால் செய்கிறது. இது ஊக்கமளிக்கும் மற்றும் ஆழமாக உணர்ச்சிகரமான ஒரு உண்மையை வெளிப்படுத்துகிறது. இது கொடுங்கோன்மைக்கு எதிரான எதிர்ப்பின் அசைக்க முடியாத உணர்வுக்கு ஒரு சான்றாகும். இந்த ஒடுக்குமுறைக்கான காரணம் வரலாற்று அரசியல் சார்ந்த விஷயம். இடதுசாரி மற்றும் காலனித்துவ கால வரலாற்றாசிரியர்கள் பெரும்பாலும் வெளிநாட்டு படைய எடுப்பாளர்களுக்கு எதிராக உள்ளூர் இந்திய ஆட்சியாளர்கள் அளித்த கடுமையான எதிர்ப்பை குறைச்சு மதிப்பிட முயன்றனர்.
ஒரு சுல்தான் கொல்லப்படுவது மட்டுமல்லாமல் ஒரு கைதி இளவரசனா மற்றும் அவரது விசுவாசமான குதிரையால் தோற்கடிக்கப்பட்டு வெல்லப்பட்ட ஒரு கதை ஒரு சர்வ வல்லமைமிக்க வெற்றி பெறும் சக்தியின் கதைக்கு பொருந்தவில்லை. இது ராஜபுத்திரர்களின் அசைக்க முடியாத உணர்வையும் ஒரு போர்வீரனுக்கும் அவனது குதிரைக்கும் இடையிலான ஆழமான தொடர்பையும் எடுத்து காட்டியது. இது பயத்தையும் அடிபணிதலையும் கடந்த ஒரு பிணைப்பாகும். இந்த உண்மையை வெளிப்படுத்துவது ஒரு வரலாற்று உண்மையை சரி செய்வது மட்டுமல்ல, இது இந்தியாவின் மக்களிடமிருந்து வேண்டுமென்றே மறைக்கப்பட்ட ஒரு துணிச்சலின் பாரம்பரியத்தை மீட்டெடுப்பதாகும். உண்மையான கதை ஒரு போலோ மைதானத்திலே தொடங்கவில்லை, மாறாக ஒரு முறிந்த வாக்குறுதியுடன் தொடங்குகிறது. குத்புதீன் சேப்பாக் தனது ஆதிக்கத்தை விரிவாக்கும் முயற்சியில் உதய்பூர் ராஜ்ஜியம் உட்பட பெருமைமிக்க ராஜபுத்தி ராஜ்யங்களுடன் ஒரு ஒப்பந்தம் செய்திருந்தார். இருப்பினும் ஆணவத்தாலும் தனது ஆட்சிக்கு எந்த ஒரு சவாலையும் அடக்கும் விருப்பத்தாலும் உந்தப்பட்டு ஹைபாக் இந்த ஒப்பந்தத்தை மீறினார். அவர் துரோகத்தனமா உதய்பூர் இளவரசர் ராஜகன்வர் கர்ணசிங்கை கைது செய்து ஒரு விலையுயர்ந்த கைதியாக லாகூருக்கு கொண்டு வந்தார். சைபக்கின் நோக்கங்கள் இரண்டு. ஒன், ராஜபுத்திரர்களை அவமானப்படுத்துவது. டூ, அவர்களின் எதிர்ப்பின் உணர்வை வெளிப்படுத்திய ஒரு இளவரசரை ஒரு உதாரணமாக காட்டுவது. கர்ணசிங் ஒரு அரச கைதி மட்டுமல்ல, அவர் சேபக் நசுக் விரும்பிய எதிர்ப்பின் ஒரு சின்னம். சிறைப்பிடிக்கப்பட்ட இளவரசருடன் இந்த கட்டாய பயணத்தில் அவரது மிகவும் பொக்கிஷமான உடைமை சுப்ரக் என்ன அற்புதமான அழகு மற்றும் உணர்வு கொண்ட ஒரு குதிரை இருந்தது. இது ஒரு சாதாரண விலங்கு அல்ல. சுப்ரக் ஒரு குறைபாட்ட வம்சாவளியை சேர்ந்த குதிரை. அதன் புத்திசாலித்தனம், வேகம் மற்றும் அதன் எஜமானர் கர்ணசிங்குக்கு அசைக்க முடியா விசுவாசத்துக்காக அறியப்பட்டது. ஷேபக் சிறந்த குதிரைகளின் ரசிகர் சுப்ரக்கின் கம்பீரமான தோற்றத்தால் உடனடியா ஈர்க்கப்பட்டார். அவர் குதிரையை ஆசைப்பட்டு தனது தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக அதை பறிமுதல் செய்தார். நிலங்களை வென்றது போலவே அதன் விசுவாசத்தையும் கட்டளையிட முடியும் என்று நம்பினார். கர்ணசிங்குக்கும் சுப்ரக்கிற்கும் இடையிலா புனைப்பு உரிமையின் பிணைப்பு அல்ல, மாறாக பல வருடங்கள் தோழமையால் உருவான ஆழமான பரஸ்பர பாசம் மற்றும் மரியாதையின் பிணைப்பு என்பதை அவர் புரிந்து கொள்ள தவறினார். கர்ணசிங் லாகூரின் இருண்ட சிறைகளில் வாடிக்கொண்டிருந்தாலும் அவரது மன உறுதி உடையவில்லை. அவர் அவமானத்தை ஒரு உண்மையான போர் வீரனின் மன உறுதியுடன் தாங்கினார். அவரது எண்ணங்கள் தொடர்ந்து அவரது அன்பான ராஜ்யத்தையும் அவரது விசுவாசமான குதிரை சுப்ரக்கையும் சுற்றி வந்த. சுல்தானின் குதிரை லாயத்தில் சுப்ரக்கும் பிரிவின் வலியே உஞ்சது. அந்த உன்னத குதிரை அதன் புதிய கொடுமையான எஜமானரால் அடக்க மறுத்தது. அது அடிக்கடி அமைதியற்றதாகவும் பதட்டமாகவும் இருக்கும். அதன் கனைப்பு அதன் உண்மையான தோழனுக்கான ஏக்கத்தை எதிரொலிக்கும்.
குதிரை லாய பணியாளர்கள் குதிரை தனது உற்சாகத்தை இழந்தது போலவும் அதன் கண்கள் ஆழமான சோகத்தை பிரதிபலிப்பதாகவும் அதன் சிறைவாசத்துக்கும் அதன் எஜமானருக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கும் எதிராக ஒரு அமைதியான எதிர்ப்பாகவும் இருப்பதாக குறிப்பிட்டனர். மனிதனுக்கும் விலங்குக்கும் இடையிலான இந்த பிணைப்பு தான் வரலாறு திரும்பும் அச்சானது. சபக் தனது அதிகாரத்தால் குருடாகி சுப்ரக்கை ஒரு வெறும் கோப்பையா ராஜபுத்திரர்கள் மீது தனது வெற்றியின் சின்னமாக பார்த்தார். அவர் குதிரையை ஒரு வெற்றியின் உணர்வுடன் ஓட்டினார், விலங்கின் இதயத்தில கொதிக்கும் அமைதியான கோபத்தை முற்றிலும் அறியாமல். சுப்ரக்கின் விசுவாசம் விற்பனைக்கு இல்லை அல்லது எடுத்துக் கொள்வதற்கு இல்லை என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. குதிரை தனது எஜமானரின் விதியை உணர்ந்து தனது ஒவ்வொரு உணர்வையும் சூர்மையாக்கி உண்மையான விசுவாசத்தை ஒரு கொடுங்கோலனா கட்டளையிட முடியாது, ஆனா அன்பற்றும் மரியாதையால் சம்பாதிக்கப்படுகிறது என்பதை நிரூபிக்க ஒரு தருணத்துக்காக காத்திருந்தது. சுல்தானின் கொடுமைக்கு அளவே இல்லை. ராஜபுத்திர்களுக்கு உச்சக்கட்ட அவமானத்தை ஏற்படுத்த சைபக் ஒரு கொடூரமான திட்டத்தை தீட்டினார். ராஜ்கன்வர் கர்ணசிங் சிறையிலிருந்து தப்பிக்க முயன்றதாக பொய் குற்றம் சாட்டி தலை துண்டிச்சு மரண தண்டனை விதிச்சா. ஆனால் அவனது வக்கிரமான மனதுக்கு ஒரு எளிய மரண தண்டனை போதவில்லை. கர்ணசிங்கின் துண்டிக்கப்பட்ட தலையை லாகூரில் உள்ள ஜன்னத் பாக் என்ன மைதானத்தில் ஒரு போலோ விளையாட்டில் பந்தாக பயன்படுத்தப்படும் என்று சாய்பக் அறிவிச்சா. இது ராஜபுத்திரர்களின் மன உறுதியை உடைக்கும் நோக்குடன் தனது முழுமையான ஆதிக்கத்தை மிக கொடூரமான முறையில் வெளிப்படுத்தும் ஒரு உச்சக்கட்ட அவதிப்பு செயல். அந்த துரதிருஷ்டவசமான நாளில் ஒரு மாபெரும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. சுல்தானகத்தின் பிரபுக்களும் தளபதிகளும் ஜன்னத் பாக்கில் கூடி அந்த கொடூரமான விளையாட்டை காண வந்தனர். இந்த நிகழ்வுகளுக்கு ஒரு இறுதி கொடூரமான நகைச்சுவையை சேர்க்க குத்புதீன் அப்பக் தாம் மரணதண்டனை செய்யவிருந்த மனிதனுக்கு சொந்தமான சுப்ர குதிரையின் மீது ஏறி மரணதண்டனை மைதானத்துக்கு செல்ல தேர்ந்தெடுத்தார். அந்த அற்புதமான குதிரையின் மீது ஏறிய போது அவர் ஒரு சக்தியின் எழுச்சியை உணர்ந்தார். தான் தனது சொந்த அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை முற்றிலும் அறியாமல். சுட்டம் எதிர்பார்ப்புடன் சலசலத்தது. தங்கள் ஆட்சியாளர் வாக்களித்த கொடூரமான பொழுதுபோக்குக்காக தயாராக இருந்தது. இது அரசர்களின் விளையாட்டின் வரலாற்றிலே ஒரு இருட்ட கரையாகும். கர்ணசிங் சங்கிலியா பிணைக்கப்பட்டிருந்த இடத்துக்கு அவர் வந்தபோது ஒரு ஆழமான தொடர்பு ஏற்பட்டது. சுப்ரக் தனது எஜமானனை பார்த்தது. அடிபட்டிருந்தாலும் உடையாத மரத்தின் முகத்தில கம்பீரமாக நின்றிருந்தா. குதிரையின் கண்களில் சாட்சிகள் சூறுறார்கள். கண்ணீர் நிரம்பியது. ஒரு மெல்லிய துக்ககரமான கனைப்பு அதன் தொண்டையிலிருந்து வெளிப்பட்டது. தூய வேதனையின் மற்றும் அங்கீகாரத்தின் ஒலி.
கர்ணசிங் தனது அன்பான தோழனை பார்த்ததும் ஒரு மெல்லிய ஹாறுதான புன்னகையை உதிர்த்தா. அந்த அமைதியான பரிமாற்றத்தில் ஒரு திட்டம் தெரிவிக்கப்பட்டது. இளவரசனுக்கும் அவனது விசுவாசமான குதிரைக்கும் இடையே ஒரு பழிவாங்கும் ஒப்பந்தம் சீல் வைக்கப்பட்டது. தனது பயங்கரமான விளையாட்டை ஒழுங்கமைப்பதில மும்முரமாயிருந்த சுல்தான் இந்த சக்தி வாய்ந்த சொல்லப்படாத உரையாடலை எதுவும் கவனிக்கவில்லை. மரதட்டனைக்கான நேரம் வந்தது. கர்ணசிங்கை தலை துண்டிப்பதற்காக தயார்படுத்த காவலர்கள் அவரது கைகளும் கால்களில் இருந்து சங்கிலிகளை அகற்றினர். இது சுப்ர காத்திருந்த சிக்னல். மின்னல் வேகத்தில் குதிரை பெரும் சக்தியுடன் எழுந்து நின்றது. தயாராக இல்லாத ஷ்பக்கை அதன் முதுகிலிருந்து தூக்கி எறிந்தது. சுல்தானோ அல்லது அவரது காவலர்களோ எதிர்வினையாற்றுவதற்குள் சுப்ரக் தனது சக்தி வாய்ந்த முன் குளம்புகளை சைபக்கின் மார்பிலே நேரடியாக நசுக்கும் சக்தியுடன் இறக்கியது. போலோ விளையாட்டை கொண்டு மரணத்தை கேலி செய்ய திட்டமிட்ட கொடுங்கோலன் தனது விசுவாசத்தை மிகவும் குறைச்சு மதிப்பிட்ட ஒரு குதிரையின் பழிவாங்கும் குளம்புகளின் கீழ் தனது சொந்த முடிவை சந்தித்தான். ஜன்னத் பாக்கில் நிலைமை குழப்பத்தில் மூழ்கியது. சுல்தான் இறந்து கிடந்தான். அவனது மார்பு நசுங்கியிருந்தது. அவனது காவலர்கள் அதிர்ச்சியிலும் அவநம்பிக்கையிலும் உறைஞ்சு போயிருந்தனர். அந்த தற்காலிகமான குழப்பமா தருணத்தில் ராஜ்கன்வர் கர்ணசிங் தனது சுதந்திரத்திற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டார். ஒரு அனுபவமிக்க போர்வீரனின் சுறுசுறுப்புடன் அவர் சுப்ரக்கின் முதுகில் குதிச்சார். குதிரை எந்த கட்டளையும் இல்லாமல் தனது நோக்கத்தை புரிந்துக்கது. அது மைதானத்திலிருந்து விரைந்து லாகூரிலிருந்து விரக்தி மற்றும் விசுவாசத்தா பிறந்த வேகத்துடன் விரைந்தது. இந்த இணை காற்று போல பறந்து வியந்த சுல்தானின் திகைச்ச அரசவையை விட்டுவிட்டு தங்கள் தாய்நாடான உதய்பூருக்கு ஒரு அவம்பிக்கையான பயணத்தை தொடங்கியது. இந்த பயணம் ஒரு கடினமான சகிப்புத்தன்மை சோதனை. சுப்ரக் ஓய்வின்றி ஓடியது. அதன் சக்தி வாய்ந்த தசைகள் ஒவ்வொரு அடியிலும் சிரமப்பட்ட. அதன் இதயம் ஒரே ஒரு நோக்கத்துடன் துடிச்சது, தனது எஜமானனை பாதுகாப்பாக கொண்டு செல்வது. பல நாட்கள் மற்றும் இரவுகள் அது லாகூரிலிருந்து உதய்பூரை பிரிக்கும் பரந்த சமவெளிகள், ஆறுகள் மற்றும் கரடுமுரடான நிலப்பரப்பில் ஓடியது. குதிரை தனது சோர்வையும் தாகத்தையும் புறக்கணித்தது. ஒரு நம்ப முடியாத மன உறுதி மற்றும் தனது சவாரி செய்பவருடனான அசைக்க முடியா பிணைப்பால் உந்தப்பட்டது. கர்ணசிங் தனது விசுவாசமான தோழனை பற்றிக்கிட்டு குதிரையின் உயிர் சக்தி இந்த ஒரு இறுதி வீரமிக்க முயற்சிக்கு செலவிடப்படுவதை உணர முடிந்தது. இது நேரத்துக்கு எதிரான ஒரு பந்தயம், வாழ்க்கை, சுதந்திரம் மற்றும் தங்கள் தாய்நாட்டின் மரியாதைக்கான ஒரு பயணம். இறுதியா நூற்றுக்கணக்கான மைல்களை கடந்து இடைவிடாத மற்றும் இடைவிடாத பயணத்துக்கு பிறகு அவர்கள் உதய்பூர் அரண்மனையின் வாயில்களை அடைந்தனர். சுப்ர தனது வாக்குறுதியை நிறைவேற்றியது. அது தனது எஜமானனை வீட்டு கொண்டு வந்தது.
ராஜ்கன்வர் கர்ணசிங் குதிரையிலிருந்து இறங்கிய போது அந்த உன்னத குதிரை தனது கடமையை முடிச்சு சில தடுமாறிய படிகளை எடுத்து தனது எஜமானுக்கு ஒரு கடைசி பாசமான பார்வையை அளிச்சு சரிந்தது. அதன் மகத்தான இதயம் சுதந்திரத்துக்காகவும் விசுவாசத்துக்காகவும் மிகவும் உக்கிரமா துடித்தது. இறுதியாக நின்றுவிட்டது. சுப்ரக் தனது எஜமானனுக்கு காப்பாற்ற தனது உயிரை தியாகம் செய்தது. அதன் பெயரை எப்போதும் வீரத்தின் வரலாற்றில பொறிச்சது. உதய்பூர் ராஜாஜியம் முழுவதும் வீரமிக்க குதிரையின் இழப்பிற்காக துக்கம் அனுசரித்தது. அதே அந்நேரத்தில் தங்கள் இளவரசனின் அதிசயமான திரும்புதலை கொண்டாடியது. ராஜ்கன்வர் கர்ணசிங் மற்றும் சுப்ரக் பற்றிய இந்த கதை ஒரு வரலாற்று திருத்தம் மட்டுமல்ல. இது தேசபக்தி, தியாகம் மற்றும் ஒரு ஒரு போர் வீரனுக்கும் அவனது தோழனுக்கும் இடையிலான புனிதமான பிணைப்பின் ஒரு சக்தி வாய்ந்த காவியம். உண்மையான ஹீரோக்கள் எப்போதும் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர்கள் அல்ல, மாறா அசைக்க முடியாத துணிச்சலுடன் கொடுங்கோன்மைக்கு எதிரா போராடுபவர்கள் என்பதை இது நமக்கு நினைவூட்டுது. சுப்ரக்கின் தியாகம் ஒருவரின் எஜமானருக்கும் தாய்நாட்டுக்கும் தன்னலமற்ற சேவையின் ஒரு உருக்கமான சின்னம். இதுதான் நமது பள்ளிகளில் கற்பிக்கப்பட வேண்டிய வரலாறு. பெருமையை ஊக்குவிக்கும், உண்மையான ஹீரோக்களை கௌரவிக்கும் ஹா மற்றும் சுதந்திரத்தின் உணர்வை ஒருபோதும் முழுமையாக அணைக்க முடியாது என்பதை நமக்கு கற்பிக்கும் ஒரு வரலாறு.